குறுந்தொகை பாடல் முன்னூற்றி அறுபத்தி ஏழு. இயற்றியவர் மதுரை மருத நிலநாகனார். பாடல்: கொடியோர் நல்காராயினும் யாழ நின் தொடி விலங்கு இறைய தோள்கவின் பிரியியர் உவக்காண் தோழி அவ்வந்திசினி. தொய்யல் மாமலை தொடங்கலின் அவர் நாட்டுப் பூசல் ஆயம் புகன்று இழி அருவியின் மண்ணுறு மணியின் தோன்றும் தண்ணறும் துருங்கல் ஓங்கிய மலையே. திணை: மருதம் திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது தலைவன் திருமணத்திற்கு காலம் தாழ்த்துவதால் வருந்திய தலைவியை ஆற்றுவிப்பதற்காக தலைவர் அன்பு காட்டாவிட்டாலும் அவர் மலையைக் கண்டு ஆற்றி இருப்பாயாக என்று தோழி கூறுகிறாள். பாடல் விளக்கம்: தோழி, நிலத்தை நன்றாக நனைக்கும் பெரிய மழை பெய்யத் தொடங்கிவிட்டது. அத்தலைவருடைய நாட்டில் உள்ள ஆரவாரத்தை உடைய மகளிர் கூட்டம் விரும்பி நீராடுவதற்கு செல்கின்ற அருவினால் கழுவப்பட்ட நீலமணியைப் போல தோன்றுகின்ற குளிர்ந்த மணமுள்ள குண்டு கற்கள் பொருந்திய உயர்ந்த மலையே, கொடுமையுடைய தலைவர் உன்னிடம் அன்பு காட்டாவிட்டாலும் வளையல்கள் விளங்கும் முன் கைகளை உடைய உன் தோள்கள் அழகு பெறும் வண்ணம் அங்கே வந்து பார்ப்பாயாக. நன்றி.